அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 7ஆம் தேதி, அதாவது 23.08.2025 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை. இந்த நாளால பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய அன்பு சொந்தங்களுக்கு எப்பவும் போலதான் ஒரு ரிக்வஸ்ட். உங்களுக்காக எங்களால செய்ய முடிஞ்ச உதவி என்னங்க? உங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது. ஸோ உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வம், அதோட உங்களுடைய வேண்டுதல் என்ன? வீடு கட்டணும், வேலை வாங்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி. ஓகேங்களா? நாங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜையில உங்களுக்காக வேண்டிப்போம். நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கட்டும், நல்லதாகவே முடியட்டும். வாழ்த்துக்களுங்க. பொதுவா சிம்ம ராசிக்காரங்க நிறைய சிரமங்களை மறைச்சிட்டு இருக்கீங்க. அதை வெளிக்காட்ட தெரியாம இல்லை, நான் வெளிக்காட்டினா அப்படின்னா என்னை சுத்தி இருக்கிறவங்களுடைய தைரியம் எல்லாம் தவிடு பொடி ஆகிடும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கோபக்காரங்க, தைரியசாலிங்க, எதை பத்தி வந்து பெருசா யோசிக்க மாட்டாங்க, எதையும் பார்த்து ஃபீல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு குடும்பத்துல இருக்கவங்களும் சரி சுத்தி இருக்கவங்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்க ரொம்ப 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 மென்மையான உள்ளம் படைத்தவங்க சிம்ம ராசிக்காரங்க. ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னாக்கா வெளியில காட்டிக்கலாலே உள்ளுக்குள்ள வந்து அவ்வளவும் பயப்படுவாங்க. இது அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு புலம்பக்கூடியவங்க, அது வந்து ஓவர் திங்கிங் பண்ணக்கூடியவங்களும் இவங்களதான். ஸோ சிம்மத்திற்கு நான் ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, எதுக்கும் பயப்படாத தோற்றம் உங்களுக்கு இருக்கு இல்லையா, சிங்கம் மாதிரி கம்பீரமா, அதை உள்ளுக்குள்ளேயும் வச்சுக்கிட்டா சிறப்புன்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா உடலாலையும் மனதாலையும் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கு ஒரு மாற்றம் வரணும் இல்லையா? எத்தனை நாளைக்கு தான் இப்படியே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது? விடுங்க. உங்களுக்கான உழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக பயன்படணும். மற்றவங்களுக்காக உழைக்க போனீங்க அப்படின்னா அது வந்து overload, over thinking, over pressure தான். அந்த விஷயங்கள்லாம் எந்த விதத்திலுமே உங்களுக்கு நல்லது கிடையாது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய சார்ந்தவங்களுக்குமே நல்லது கிடையாது. நீ நினைக்கிறீங்க பரவாயில்ல நம்ம கஷ்டம்ஸ்லாம் வந்து பொறுத்துக்கிட்டு நம்ம சுற்றி இருக்கணும், நம்ம நல்லா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் சித்திரம் இருந்தால்தான் படம் வரைய முடியும். நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன், உங்களை நீங்க பார்த்துக்கோங்க, உங்களை நீங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க உயர்ந்தா மட்டும்தான் மற்றவங்களுக்கும் உதவி செய்ய முடியும். ஸோ உங்களுடைய உயர்வை நோக்கி பயணம் பண்ணுங்க, நல்லதே நடக்கட்டும். இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். பொதுவாகவே சனிக்கிழமை அப்படின்னாவே, வெள்ளிக்கிழமை அப்படி வந்து பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உகந்தனாலும் அதே போல சனிக்கிழமை அப்படின்னாவே ஆஞ்சநேய பெருமாள் வழிபாடு செய்யுங்க, பெருமாள் வழிபாடு செய்யறது, இதோட ஐயப்பன் சுவாமி வழிபாடு செய்யுங்க, விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க.
எல்லா தெய்வத்தெல்லாம் நான் எப்படிமா வழிபாடு செய்யறது? வீட்லயே சரி ஏதோ ஒன்று சாதாரணமாக கும்பிட்டுக்கிறேன்னு வச்சுக்கோ. நான் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணாக்க நான் எந்த கோயிலுக்கு போகட்டும், செல்வ நிலையில நீங்க மேம்பாடு அடையணும். மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகமும் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கணாக்க கட்டாயம் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. துளசி மாலையோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதோட உங்களுக்கு வந்து தைரியம் வேணும், உடல் வலிமையும் வேணும், மன வலிமையும் வேணும். எதை நினைச்சாலும் சாதிக்கக்கூடிய சக்தி வேணும் அப்படின்னா ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யுங்க. இதுல நான் ரொம்ப களைச்சு போய் இருக்கேம்மா, என்னால வந்து இப்ப எந்த வேலையுமே செய்ய முடியறதில்ல, முன்ன மாதிரி வந்து போராட முடியல, என் வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னாக்க முடிச்சுக்கலாம் கூட தோணுது, ஆனா என்னால போராடுறதுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யுங்க. ஸ்மார்ட் ஒர்க், உட்கார்ந்த இடத்துல இருந்து நீங்க நினைத்த காரியங்களை சாதிக்கிறதுக்கு உட்கார்ந்த இடத்துல உங்களுக்கான வாய்ப்புகளை வீடு தேடி வர வைக்கிற அமைப்பு விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானால மட்டும்தான் முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வேணா வழிபாடு செய்யலாம், எப்படி வேணா வழிபாடு செய்யுங்க, ஆனா வழிபாடு செய்யுங்க. உண்மையான பக்திய சுவாமி கிட்ட சமர்ப்பணம் பண்ணுங்க. அதெல்லாம் முடியாது, நான் வந்து எந்த சாமியும் கும்பிட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு நல்லது நடக்கணும், அதுக்கு ஏதாவது வழி சொல்லு அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறீங்க. எதற்குமே துணிஞ்சு நடந்தா எதுவுமே தூரம் கிடையாது. இன்னைக்கு நீங்க படக்கூடிய கஷ்டங்களும் சோதனைகளும் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதுங்கிறத மறந்துடாதீங்க. இப்போ என்னமா சொல்ல வர, எந்த வேலையும் செட் ஆகல, குடும்ப வாழ்க்கையும் சிறப்பா இல்லை, எங்க போனாலையும் கஷ்டம், எங்க போனாலையும் நஷ்டம், இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களா நீங்க பொருளாதார ரீதியாகவும் ரொம்ப வீழ்ச்சியை சந்திச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்யுங்க, விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. ஆனா கட்டாயம் இன்னைக்கு துளசி மாலையை வாங்கிட்டு கடகடன்னு போய் உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயம் இருக்கும், போய் காலை வைங்க. அங்க நடக்கக்கூடிய பூஜையில கலந்துக்கோங்க. மனசார உங்களுடைய கஷ்டங்கள் என்ன இருக்கோ அதை அவர்கிட்ட கொட்டிட்டு அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை பருகிட்டு ஒரு கைப்பிடி அளவு துளசியை வந்து வாங்கிட்டு வாங்க. கொடுப்பாங்க, கொடுக்காத பட்சத்துல கேட்டு கூட வாங்கிட்டு வாங்க. அதை கொண்டு வந்து உங்களுடைய பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடங்கள்ல வச்சிருங்க. இந்த நாளை இப்படி தொடங்கி பாருங்க. இந்த நாள்ல இருந்து ஒரு 7 சனிக்கிழமைய ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வேணா குறிச்சு கூட வச்சுக்கோங்க. வந்து வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்குறதோ இல்லை வீடு கட்டுற வேலை தடைப்பட்டிருக்கோ, எந்த வேண்டுதலா கூட இருக்கட்டும், உங்களுடைய சிந்தனை முழுக்கவே அந்த தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கணும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அந்த பெருமாள் கொடுப்பார். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து சில சூட்சும பரிகாரங்கள் தான். இதோட இன்னைக்கு உங்களால முடிஞ்சதுன்னா ஒரு 1008 முறை, அட்லீஸ்ட் ஒரு 108 முறையாவது ஸ்ரீராம ஜெயம் எழுதி வச்சுட்டு இந்த நாளை தொடங்கி பாருங்க.
எப்பேற்பட்ட ஒரு சங்கடமான சூழ்நிலை, இன்னைக்கு வந்து மாட்டினடா, என் வாழ்க்கையை இன்னைக்கு முடிஞ்சுடா, இல்லை எனக்கு ஒரு பஞ்சாயத்து இருக்கு, இப்படி ஏதாவது கஷ்ட காலத்துல நீங்க இருந்தா கூட சரி, இதை எழுதிட்டு இந்த நாளை போயிட்டு நீங்க தொடங்கி பாருங்க. அந்த பிரச்சனை இருக்கிற இடம் தெரியாம மறைஞ்சு போயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த நாளை இப்படிதான் நீங்க தொடங்கணும். இதை அடுத்து இந்த நாளிற்கான பலன்கள். சிம்ம ராசி, ராசி மண்டலத்துல 5வது ராசி, நெருப்பு ராசி, உண்மையை உரைக்க பேசக்கூடிய தைரியம் கொண்ட ராசி, ஒரு இடத்துல அநியாயம் நடந்தா கூட தட்டிக்கக்கூடிய ராசி. உங்களுக்கு இந்த நாள் சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் கையில இருக்கும். எதையுமே சமாளிச்சுவீங்க. எதிரிகள் வகையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. உறவுக்காரங்கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிங்க. மத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேணாம். அது உங்களுக்காக சண்டை போடுறீங்களோ இல்லை உங்க சுத்தி இருக்கவங்களுக்காக சண்டை போடுறீங்களோ, பட் இன்னைக்கு யார்ட்டையும் பேச்சுல அனல் பறக்க வேண்டாம். பொறுமையா பேசுங்க. யார் என்ன குதிச்சாலும் குதிச்சாலும் நீங்க அதுக்கு வந்து பெருசா ரியாக்ஷன் பண்ணிடாதீங்க. அமைதியா இந்த இடத்த விட்டு நகர்ந்து கூட வந்துருங்க. அதே போல உத்தியோக பணி, அலுவலகம், ஆஃபீஸ் போறீங்க, ஆண்கள் பெண்கள், தனியார் துறையோ இல்ல அரசாங்கத்துறையோ, கூட வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள், அவங்க விஷயத்துல தலையிடாம ஒதுங்கி நில்லுங்க. அதே போல யாரையும் நம்பி இருக்காதீங்க. உங்களோட தொழில் ரகசியங்களுமே வெளியில் தெரியாம பார்த்துக்கோங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள், விற்பனை லாபம் அப்படிங்கிறது சுமாரா இருக்குங்க. உடனே வந்து நஷ்டத்துக்கு போகும்னு நினைச்சிடாதீங்க. நஷ்டம் ஆகாத அளவுக்கு வியாபாரம் ஓரளவுக்கு சுமார். அதே போல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. இது கூட்டுத்தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா பங்குதாரர்களால அனுகூலம் உண்டாகுது. மேலும் இந்த நாள்ல விலை உயர்ந்த பொருட்களை கவனமா கையாளுங்க. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். உடல் அசதி சோர்வு எல்லாமே விலக போகுது. வண்டி வாகனத்தை இயக்கிறப்போ அலைபேசி பேசிக்கிட்டே ஓட்டக்கூடாது. ஃபோன் பேசிட்டே வண்டி ஓட்டுறது, ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டுறது, ஒழுங்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா காற்று இருக்கா பெட்ரோல் இருக்கான்னு எதுவுமே செக் பண்ணாம வண்டி ஓட்டுறது, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. வேகமும் இருக்கவே கூடாது. நிறுத்தி நிதானிச்சு செயல்பாடுகளும், நிறுத்தி நிதானிச்சு சிந்தனைகளும், நிறுத்தி நிதானிச்சு அணுகுமுறையும் இருந்தா இந்த நாளை சிம்மராசி சிறப்பா வச்சுக்கலாம். அதே போல வியாபாரத்துல போட்டிகளை சமாளிப்பீங்க. உத்தியோகத்துல விவாதம் வரக்கூடும். மேலதிகாரிகிட்டயோ கூட வேலை பார்க்கறகிட்டயோ சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றோம். ஸோ அந்த இடத்துல அமைதி கடைப்பிடிங்க. அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்குமான்னு கேட்டால் அது கொஞ்சம் டவுட் தான். அதே போல அன்பு நண்பர்கள்கிட்ட ஆதரவு கிடைக்கும். அலைச்சலுக்கு ஏற்ற மாதிரி ஆதாயமும் கிடைக்கும். விரதம் இருக்கிறது, வழிபாடு செய்யறதெல்லாம் இன்னைக்கு வந்து நம்பிக்கை கூடும். இடம் பூமி வாங்குவதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. அதே போல வியாபாரத்துல இருக்கிறவங்க நீங்க எதிர்பார்த்த லாபத்திற்கு மேல லாபம் உண்டாகுனாக்க கொஞ்சம் திட்டமிடுதல் முக்கியம். எது ஒண்ணுமே தன்னால நடக்கும்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது இல்லையா? சிம்மராசிக்காரங்க இன்னைக்கு சிரமம் பார்க்காம திட்டம் போடுங்க. இன்னைக்கு நான் இதான் பண்ணணும், இதான் பண்ண போறேன், இதை தாண்டி நான் எதையும் பண்ண போறதில்ல, யாரையும் நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு சிந்தனை இருக்கும். அதே போல திருமணம், கிரகப்பிரவேசம், சுப நிகழ்ச்சிகளுக்கான அழைப்பு வரும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு இரட்டிப்பாகும். வெளியூர் பயணம் போறதுக்கு டிக்கெட் புக் பண்ணுவீங்க. அடுத்தா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தகவல் மையத்திலிருந்து ஒரு நல்ல வரன் கிடைக்கும். தொலைந்து போன பொருள் கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். மூன்றாவது நபரால குடும்பத்துல பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல விஐபிகளால உங்களுக்கு அனுகூலம் உண்டு. விற்பனை பிரதிநிதிகளை பொறுத்த வரைக்கும், அதாவது சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு இன்னைக்கு அலுவலகத்துல உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம், சலுகைகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலுமே சீராக இருக்குங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. பிள்ளைகள் மேல கவனம் தேவை. வீட்டுல மகிழ்ச்சி தங்கும். இனி குடும்பத்தோட ஷாப்பிங் மாலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதர திரைப்படம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு குடும்பத்தோட நேரத்தை செலவழிக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். எண்ணெய் வியாபாரம் செய்றவங்களுக்கு லாபம் உண்டு. வியாபாரம் செழிப்புறும். வெளிநாட்டு தொடர்பான நன்மை கூடும். நீண்ட நாட்களாக உடைய பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்த அந்த சீர்கேடு இன்னைக்கு சரியாகும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இதோட உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேகம் என்னும் நட்பால ஆதாயம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல விரும்பிய வரனை கைப்பிடிப்பீங்க. உங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் வழியில மனஸ்தாபம் ஏற்பட்டு விலகுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. தியானம் மேற்கொள்வது இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷனும் குறைக்கும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து சேரும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். அத்தியாவசியமான செலவுகள் அதிகமாகும். சிக்கனம் தேவை. பெண்களை பொறுத்த வரைக்கும் உஷ்ண பாதிப்பு ஏற்படுங்க. குளிர்ந்த பொருட்களை உட்கொள்வது நன்மை கொடுக்கும். தேக ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் மேல கொஞ்சம் தெளிவா சொல்லட்டுமா, வாயை அடக்கி வம்புக்கு போகாம இருக்கிறது நல்லது. பெண்களால விரைய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய பொருட்கள்லாம் தேவை இருந்தா மட்டும் வாங்க, ஓகேங்களா? மற்றபடி செயல்பாடுகளால் அனுகூலம் உண்டு. திருப்திகரமான தீர்த்த யாத்திரை போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உடைய பழைய வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய சாதகமான சூழ்நிலையும் அமையுது. பயணங்களை கவனம் தேவை. குழந்தைகளுக்கு வந்து மருத்துவ கவனிப்பு தேவைப்படுதுங்க. திறமையோட செயல்பட்டீங்கன்னாக்கா இன்னைக்கு உங்க திறமைகளுக்கு பாராட்டு கிடைக்கும். அதே போல தெய்வ பக்தியால மன நிம்மதி கூடும். அன்னதானம் போன்ற நல்ல காரியங்கள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அமையும். குறிப்பா தனவரவு கூடுதுங்க. எதிரிகள்லாம் பணிஞ்சு போவாங்க. எதிர்ப்புகள் குறையுது. நண்பர்கள் உதவி செய்வாங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் இன்னைக்கு கை கூடும். பெயரு புகழ் ஓங்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். புதிய பெண் சிநேகம் புத்துணர்வு கொடுக்கும். இதை அடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. எது நான் குறைய சொல்லல. இருந்தாலும் குடும்ப விவகாரங்கள்ல வெளியிடங்கள்ல பகிர்ந்துக்காம இருங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்குங்க, தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருங்க. நம்மளுடைய குடும்ப விவகாரங்களை தெளிவா சொன்னா குடும்ப ரகசியங்களை வெளியே தெரியப்படுத்தாம பாத்துக்கோங்க. நம்ம வந்து நமக்கு ஆறுதல் சொல்றாங்க, குடும்பத்துல இவ்வளவு கஷ்டம் இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அவங்களுக்கு அது வந்து இன்ஃபர்மேஷன், அவங்களுக்கு ஒரு நல்ல தேன் பாயிற விஷயம். உன் குடும்பம் இப்படி சீரழியுதா, நீ இவ்வளவு கஷ்டப்படுறியா, அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்கலாம் யோசிப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டயுமே நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்துக்காம இருக்கிறது சிறப்பு. அதே போல எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்பட்டு செயல்படாதீங்க. குடும்பத்தை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பயனற்ற பேச்சுக்களை தவிர்த்துக்கோங்க.
ஒட்டு மொத்தமா சொல்றேங்க, 100க்கு 100% இந்த நாள்ல பெருசா பாதிப்பு எதுவும் இல்லை. அதே நேரத்துல நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓகேங்களா? இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சாம்பல் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்துங்க. அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உதவிகள் எல்லாமே கொஞ்சம் தாமதப்படும். இதனால இன்னைக்கு மற்ற உதவி செய்வாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல இன்னைக்கு நம்பிக்கை இருக்காது. வரவு செலவு கவனம் தேவை. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கோங்க. அடுத்து பூர நட்சத்திரம். மகான்களுடைய தரிசனம், அவருடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதோட அலைச்சல் அதிகமாகும், திடீர் செலவு உருவாகும். சிந்தித்து செயல்படணுங்க. சங்கடங்கள் குறையும். முன்னோரை வழிபாடு செய்யறது முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல பேச்சுக்களை கவனம் தேவை. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. வியாபாரத்தில் ஏற்படுத்த பிரச்சனைகள் விலகும். பெருங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். காணாமல் போன பொருள் கிடைக்கும். குருவால சங்கடங்கள் விலகும். மேலும் மற்றவங்கிட்ட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிக்கணும். புரியுதுங்களா? ஸோ அதனால் சிம்மத்திற்கு இப்படிதான் இருக்கு. அட என்னம்மா நீ கொஞ்சம் பிடிமானமே இல்லாம சொல்றியே, அப்ப இந்த நாள் எனக்கு பெருசா வந்து திருப்தி கொடுக்கலன்னு நினைச்சிடாதீங்க. என்ன பண்ணணும்? அதிகாலை எழுந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு இன்னைக்கு என்னென்ன வேலை ஒரு திட்டம் போட்டுக்கோங்க. எங்கெங்க போகணும், எங்கெங்க வரணும், இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள்ல பணத்தை வந்து நம்ம பயன்படுத்துறோம், செலவுகள்ல இருந்து வரவுகள்ல இருந்து என்ன செய்ய போறோம், நம்ம செய்யறதுனால என்ன பலன்கிற திட்டமிடுதல் இருந்துச்சுன்னா இந்த நாள் 100க்கு 99% சாதகத்தை பெற்றுடலாம். ஓகேங்களா? ஆனா நம்மளுடைய வேண்டுதல் என்னன்னா 100க்கு 100% சாதகமா இருக்கணும். 1% 2% கூட நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. கடவுளே ஆல்ரெடி நான் சிரமத்துல இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாள் முழுக்கவே ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. இது சத்தமா தான் சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது. மனசுக்குள்ளேயே சொல்லுங்க, நல்லதே நடக்கும்.